முக்கிய செய்தி, சென்னையில் அமைச்சர் மா சுப்பிரமணியனுடன் நடைபெற்ற பேச்சுவார்த்தை தோல்வி அடைந்ததன் எதிரொலியாக தற்பொழுது செவிலியர்கள் போராட்டம் நடைபெற்று வருகிறது. வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருக்கின்றனர். பரபரப்பான சூழலும் அங்கு நிலவி வருகிறது. இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் துஷால் இணைப்பில் இருக்கிறார். துஷால், வணக்கம். செவிலியர்கள் போராட்டம் தற்பொழுது வாக்குவாதமாக மாறி பரபரப்பான ஒரு சூழல் நிலவி வருகிறது. உள்ள கள நிலவரம் என்ன?
சலோமி வணக்கம். சென்னையில அமைச்சருடன் அரசு ஊழியர் சங்கம் பேச்சுவார்த்தை ஈடுபட்ட நிலையில தொடர் தோல்வியானதை தொடர்ந்து மீண்டும் தொடங்கியது கூடுவாஞ்சேரியில போராட்டம். அது இந்த நிலையில தோழமை சங்கம் செவிலியர்கள் போராட்டத்துடன் இணைந்த நிலையில இருவருக்கும் கருத்து வேறுபாடு காரணமாக வாக்குவாதம் ஏற்பட்ட நிலையில கூடுவாஞ்சேரி அரசு மருத்துவமனையில் ஒரு உச்சக்கட்ட பரபரப்பானது நிலவி வருகிறது. அந்த காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. தமிழகத்துல ஒப்பந்த அடிப்படையில பணியாற்றும் செவிலியர்களை வந்து பணி நிரந்தரம் செய்ய வலியுறுத்தியும் பல்வேறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி செவிலியர்கள் வந்து தொடர்ந்து ஐந்தாவது நாளாக இன்றைய தினம் வந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். இன்றைய தினம் வந்து அரசு ஊழியர் சங்கம் மற்றும் செவிலியர் அந்த மேம்பாட்டு சங்கம் சார்பில் சென்னையில் அமைச்சர் சுப்பிரமணியன் அவர்களை வந்து சந்தித்து பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். பின்பு வந்து பேச்சுவார்த்தை தோல்வி அடைந்த நிலையில போராட்டம் வந்து மீண்டும் தொடங்கினர். இந்த நிலையில சுமார் எழுநூத்தி ஐம்பது செவிலியர்களுக்கு வந்து புதிய பணியிடங்கள் உருவாக்கப்பட்டு பணி நியமன ஆணை வந்து சீனியாரிட்டி அடிப்படையில பொங்கல் பண்டிகைக்கு பின் பின்பு வந்து ஆணை வழங்கப்படும் என அமைச்சர் தெரிவித்த நிலையில பேச்சுவார்த்தையானது தோல்வியானது. இதையடுத்து கூடுவாஞ்சேரியில வந்து மேலும் போராட்டம் நீடித்து வருகிறது. அந்த காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. கடந்த சில நாட்களாக வந்து பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி செவிலியர்கள் போராடி வருகின்றனர். இன்று அவர்களுக்கு வந்து ஆதரவு தெரிவிக்கும் விதத்துல வந்து தோழமை அமைப்புகள் வருகை தந்தன. அப்போது வந்து இரு தரப்பினருக்கும் இடையே திடீரென கருத்து வேறுபாடு காரணமாக வாக்குவாதம் ஏற்பட்டு அது வாக்குவாதம் முற்றிலும் பரபரப்பான வாக்குவாதமாக முடிந்த நிலையில இரு தரப்பினர் வந்து திரண்டதால அந்த பகுதியில வந்து ஒரு உச்சக்கட்ட பரபரப்பானது நிலவியது. இதன் காரணமாக மருத்துவமனைக்கு அவசர தேவைக்காக வரும் ஆம்புலன்ஸ் வாகனம் கூட உள்ளே நுழைய முடியாத அளவிற்கு வந்து அந்த பகுதியில வந்து ஒரு பரபரப்பான சூழலானது நிலவி வருகிறது. அந்த காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. குறிப்பாக அந்த கூடுவாஞ்சேரி அரசு மருத்துவமனையில பிரசவ வார்டு, ஸ்கேன் மையம், சர்க்கரை நோய் பரிசோதனை, சுகர் லேப் என பல்வேறு முக்கிய துறைகள் இயங்கி வருகின்றன. குறிப்பாக செவிலியர்களின் போராட்ட சத்தம் மற்றும் கோஷங்கள் மருத்துவமனை முழுவதுமே எதிரொலிப்பதால அங்கு சிகிச்சையில் இருக்கும் கர்ப்பிணி பெண்கள் மற்றும் உள்நோயாளிகள் கடும் சிரமத்திற்கு உள்ளாகி வருகின்றனர். இந்த நிலையில கூடுவாஞ்சேரி அரசு மருத்துவமனையில வந்து ஒரு உச்சகட்ட கட்ட பரபரப்பான சூழலானது நிலவி வருகிறது. சலோமி.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி துஷால்.
அமைதியா இருங்க, ஒரு நிமிஷம் அமைதியா இருங்க.
அஞ்சு நாளா நாங்கெல்லாம் வீட்டுல உட்காந்து தூங்கிட்டு வந்தோம்னு நினைக்கிறியா? தூங்கிட்டு உட்காந்து நினைக்கிறியா? என்ன தெரியுமா பேசுற?
அமைதியா இருங்க,
நீங்க மத்த ஸ்டாஃப் எல்லாம் போறாங்க.
அமைதியா இருங்க, ஒரு நிமிஷம் அமைதியா இருங்க.
அஞ்சு நாளா நாங்கெல்லாம் வீட்டுல உட்காந்து தூங்கிட்டு வந்தோம்னு நினைக்கிறியா?